இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கெனசரேத்து பகுதிகளுக்கு செல்லுகின்றார். இந்த கெனசரேத் பகுதி என்பது மிகவும் ஒரு வளமான ஒரு பகுதி. நிறைய வளங்களை செல்வ செழிப்புகளை கொண்ட ஒரு பகுதியாக அந்த காலகட்டத்திலே திகழ்ந்து கொண்டிருந்தது. எல்லா வகையான மிகவும் முதல் தரமான கனிகளையும் முதல் தரமான தானியங்களை விளைவிக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தது. இருப்பினும் அந்த இடத்திலும் கூட நிறைய மக்கள் நோய்களினாலும் நிறைய வலிகளினாலும் துன்பத்தினாலும் அவதிப்பட்டு கொண்டிருந்தார்கள். இயேசு கடவுள் அந்த இடத்திற்கு சென்ற உடனேயே அந்த மனிதர்களுடைய துன்பங்கள் சரியாகின்றது. ஆனால் எல்லா மனிதர்களுடைய துன்பங்களும் நோய்களும் சரியாகவில்லை. யார் யாரெல்லாம் நம்பிக்கையோடு அவரிடத்தில் வந்தார்களோ அவர்கள் மட்டும் நலம் பெறுகிறார்கள். ஆண்டவர் இயேசுவினுடைய ஆடையாவது நான் தொட வேண்டும், அவருடைய ஆடையை தொட்டாலே நான் நலம் பெறுவேன் என்று யார் யாரெல்லாம் தங்களுக்குள்ளே நினைத்து கொண்டு நம்பிக்கையோடு ஆண்டவர் இயேசுனுடைய ஆடையை தொட்டார்களோ அவர்கள் அனைவரும் குணம் பெற்றார்கள். ஆடையை தொட்ட எல்லோரும் குணம் பெறவில்லை, நம்பிக்கையோடு தொட்டவர்கள் மட்டுமே குணம் பெற்றார்கள். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, மார்க்கு நற்செய்தி 5வது அதிகாரம், அதிலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். ஒரு இரத்தப்போக்கினால் 12 ஆண்டு காலமாக துன்பப்பெற்ற ஒரு பெண்மணியானவர், நான் ஆண்டவருடைய ஆடையை தொட்டாலே போதும் நான் நலம் பெறுவேன் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு நம்பிக்கையோடு ஆண்டவர் இயேசுனுடைய அனுமதி கூட பெறாமல் ஆண்டவர் இயேசுவினுடைய ஆடையை தொடுகின்றார். தொட்ட உடனேயே குணம் பெறுகின்றார். ஆக நாம் இறைவனிடமிருந்து குணத்தை பெற வேண்டும் என்றால் சில நேரங்களில் நம்முடைய நம்பிக்கையை போதுமானதாக இருக்கின்றது. இறைவனுடைய அனுமதி பெறாமல் கூட நாம் அவரை தொடுகின்றோம் என்றால் நாம் குணம் பெறுவோம். ஆனால் இவை அனைத்தும் நம்முடைய நம்பிக்கையை சார்ந்ததாகவே இருக்கின்றது. இது இந்த ஒரு புனிதமான தேவாலயத்திற்கு கூட நிறைய மக்கள் வருகின்றார்கள். வருகின்ற எல்லோரும் இறைவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்று நல்ல உடல்நலத்தை பெற்று செல்வது கிடையாது. அதே நேரத்திலே வருகின்ற அனைவரும் இறைவனுடைய ஆசீர்வாதங்களை பெறாமல் செல்வதும் கிடையாது. எந்த அளவிற்கு நம்பிக்கையோடு அவர்கள் வருகிறார்களோ அந்த அளவிற்கு அவர்கள் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை அன்னை வழியாக பெற்று செல்கின்றார்கள். சென்ற மாதத்தில் கூட ஒரு பெண்மணியானவள் இங்கே வந்து இறைவனுக்கு நன்றி செலுத்திவிட்டு சென்றார். அன்னை வழியாக தான் பெற்ற வரங்களுக்காக என்று இறைவனுக்கு நன்றி செலுத்திவிட்டு சென்றார். அவர் சொன்ன அந்த சாட்சியம் மிகவும் அற்புதமானதாக இருந்தது. அவர் இந்த கேன்சர் என்கின்ற புற்றுநோயினுடைய இறுதி கட்டத்தில் இருந்தவர். டாக்டர்கள் அனைவரும் மருத்துவர்கள் கைவிடப்பட்ட நிலையிலே அவர் இந்த இடத்திற்கு வந்து ஜெபித்துவிட்டு வேண்டிவிட்டு பிறகு மருத்துவமனைக்கு சென்றிருக்கின்றார். இறந்து விடுவார் என்று நினைத்து கொண்டிருந்த அவர் இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால் நோய் அனைத்தும் நீங்க பெற்று, புற்றுநோய் முழுவதுமாக நீங்க பெற்று அவர் நலம் பெற்று வீடு சென்றார் என்பதை இங்கு வந்து அவர் சொல்லிவிட்டு இறைவனுக்கு நன்றி செலுத்திவிட்டு சென்றார். ஆக இந்த இடத்திற்கு வருகின்ற அனைவருமே ஏதோ ஒரு வரத்தை தங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில், எந்த அளவிற்கு நம்பிக்கையோடு அவர்கள் வருகிறார்களோ அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே அவர்கள் பெற்று செல்லுகின்றார்கள். நாமும் இந்த இடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எந்த அளவிற்கு இறைவனுடைய ஆசீர்வாதங்களை பெறுகின்றோம் என்று சிந்தித்து பாருங்கள். நாம் ஒவ்வொரு முறையும் இறைவனிடத்தில் வேண்டுகின்ற பொழுது எந்த அளவிற்கு நம்பிக்கையோடு கேட்கின்றோமோ அந்த அளவிற்கு பெறுகின்றோம். இதை புனித யாக்கோபு மிக அழகாக சொல்லுகின்றார். 1 யாக்கோபு 1வது அதிகாரம் 6வது வசனத்திலே சொல்லுகின்றார், நீங்கள் இறைவனிடத்திலே கேட்கின்ற பொழுது நம்பிக்கையோடும் ஐயப்பாடென்றும் கேட்க வேண்டும். எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நாம் இறைவனை கேட்கின்ற பொழுது இறைவன் நிச்சயமாக நமக்கும் ஆசீர்வாதங்களை அருள்வார். எனவே நாம் இத்திருப்பலியிலே இறைவனிடத்திலே மன்றாடுவோம், முழு நம்பிக்கையோடு ஜெபிப்போம், இறைவனுடைய ஆசீர்வாதங்களை பெறுவோம். ஆமீன்.